வணக்கம் மக்களே. தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்புகள் நிறையா வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. சத்தியம் தொலைக்காட்சி வந்து அந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கருத்து கணிப்புன்னு சொல்லணும்னா முதல் முறையாக போட போகிற ஓட்டு யார் வந்து யாருக்கு போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ முதல் தலைமுறையினர் முதல்வர் தேர்வில் முதல் இடத்தில் யார் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Thalapathy Vijay அவர்கள் வந்து முப்பத்தொம்போது சதவீதம் பத்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் பிடிச்சிருக்காரு இருபத்தாறு சதவீதம் பெற்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மற்றும் கூட்டணியில் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதினெட்டு சதவீதம் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் முடிச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு முனை போட்டி நிலவும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த முதல் முறை தலைமுறையினர் வந்து ஓட்டு போட போகிறது வந்து இந்த நான்கு கட்சிக்கும் தான் பெரும்பான்மையாக இருக்கும். ஸோ அந்த நான்கு கட்சிக்கும் தான் வந்து போட போகிறாங்க. அதில் வந்து தவெக வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ Thalapathy Vijay அவர்கள் வந்து முதல் இடத்தை வந்து பெற்றிருக்காரு. ஸோ இது எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஏன்னா வந்து இளைஞர்களோட ஓட்டு வந்து தமிழக வெற்றி கழகம் பெறும் அப்படிங்கிற வந்து பெரும்பான்மையான்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களோட சப்போர்ட் வந்து தவெகவுக்கு வந்து கூட்டிகிட்டு தான் இருக்குது. ஸோ தளபதி விஜயோட வருகையும் வந்து எல்லாருமே வந்து வரவேற்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அரசியலில் வந்து பல மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து முதல் ஓட்டர்ஸாக இருக்கிறனால இவங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே Thalapathy Vijay மேலே இருக்குது. ஸோ அதனால் வந்து இவங்க எல்லாருமே வந்து டிசைட் பண்ணி தான் இதை போட்டிருக்காங்க. ஸோ மேலும் வந்து இந்த பர்சன்டேஜ் சதவீதம் வந்து கூடுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுரை மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எவ்வளோ தூரம் எதிர்பார்க்காங்க அப்படின்னா ஒரு இருபது லட்சம் பேர் வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ அதையும் மீறி வந்து வந்தாங்க அப்படின்னா தொண்டர்கள் வெள்ளம் வந்து சூழும் போது பயங்கரமான ஒரு இம்பேக்டை வந்து அரசியலில் கிரியேட் பண்ணுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஸோ இளைஞர்களோட பட்டாளம் வந்து இதில் முதல் சதவீதங்கள் வந்து நிறையவே கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திருப்பி வந்து அவங்க கருத்து கணிப்பு கண்டிப்பாக எல்லாருமே எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க வந்து கருத்து கணிப்புகள் எண்ணிக்கை வந்து கூட ஆரம்பிக்கும். அப்போ வந்து இதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் தலைமுறையினர் ஓட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அதே அதிகமாக தான் ஆவாங்க தவெகவுக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகம் அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ தளபதி அவர்களும் வந்து அதை தான் சொல்லியிருந்தார். வீட்டுக்கு ஒருத்தர் வந்து தவெகவுக்கு ஓட்டு போடுற மாதிரி இருக்கணும், அதுதான் நம்மளோட முயற்சியாக இருக்கணும், அதை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாத்தையுமே வேண்டுகோள் விட்டுருந்தார். ஸோ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இது மோஸ்ட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இன்னும் பிக் பர்சன்டேஜ் தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாநாடு நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பவரும் சரி அவங்களோட தவெகவோட பவரும் சரி பயங்கரமாக இருக்கும். அதோட ரீச்சுமே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவுட் ரீச்சாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு தரமான சம்பவம் தான் காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த கருத்து கணிப்பு மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு சதவீதம் கிடச்சிருக்கு. ஸோ முதல் முறையாக ஓட்டு போடுறவங்களோட முதல் முறையாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்கு அரசியலில். ஸோ இந்த அரசியல் களம் வந்து நல்லாவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அரசியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட மாநாடும் சுற்றுப்பயணமும் வந்து மேலும் வந்து இந்த சதவீதத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.